தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். ஓஷோ என்ன சொல்றாருன்னு சொன்னா, உன்னுடைய பிரச்சனைகளுக்கு காரணம் நீதான், அதை உருவாக்கியவனே நீதான் அப்படின்றார். அதை உன்னால் தான் சரி செய்து கொள்ள முடியும். கரெக்டு தானே? நம்ம என்ன பண்ணுவோம், நாமளே நம்மளை பேசிப்போம், நாமளே நம்ம நம்மளுடைய உடலை கெடுத்துக்கொள்வோம், நம்ம படிக்காம இருப்போம், அதனால் ஞானம் இல்லாமல் இருக்கும். ஞானம் இல்லாததினால் ஒரு அறியாமை இருக்கும். அந்த அறியாமையினால் நம்ம தவறுகள் செய்வோம். தவறுகள் செய்வதனால் என்னாகும், பிரச்சனைகள் வரும். அப்போ அந்த பிரச்சனைகளை பத்து பேர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்போம். அதுதான் வந்து என்ன ஆகும்னா, நமக்கு அந்த பிரச்சனைகளை உருவாக்கியவன் யார் அப்படின்னா நம்ம தானே. ஆரம்பம் எங்கிருக்கிறது அப்படின்னா, நம்மளுடைய பிரச்சனைகளை நாம் தான் உருவாக்கி கொள்கிறோம். அதை தீர்க்கும் பொறுப்பும் நம்மிடம்தான். சரி, இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்துடுச்சா, இதை நம்ம எப்படி தீர்ப்போம் அப்படின்னு சொன்னா, கண்ணை மூடி உட்காந்து மூச்சை கவனிங்க. இதை ஒரு பத்து பேர்கிட்ட போய் சொல்லாதீங்க. எனக்கு இந்த மனதும் பிரச்சனையாக இருக்கிறது, பண பிரச்சனையாக இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கு, இப்படி நிறைய நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம தேவையில்லாத விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வோம். இது தவறு. உன்னுடைய பிரச்சனைக்கு நீதான் பொறுப்பு, அதை உருவாக்கியவன் நீதான், அதை நீதான் தீர்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு புரிதல் வர வேண்டும். அந்த புரிதல் வர வேண்டும் என்றால் அது தியான சக்தியால் மட்டும்தான் வரும். மனசு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கா, ஏதாவது புத்தகத்தை எடுங்க, ஒரு பத்து பக்கம் படிங்க. மனசை வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து அதிலேயே வைத்து கொள்ளாமல் ஒரு டைவர்ட் பண்ண வேண்டும். மனதை வந்து மாற்றிக்கொள்ளலாம். ஒரு வெளியிடங்களுக்கு போகலாம். ஒரு செடியுடன் போய் உட்காருங்க. ஒரு பிரமிடு இருந்தால் பிரமிடில் போய் உட்காந்துக்கோங்க. நிறைய புத்தகங்கள் படிங்க. பிடிச்ச விஷயங்கள் பண்ணுங்க. உங்களுக்கு மூவி பார்க்கணும்னு தோணுதா பாருங்க. சந்தோஷமாக இருங்க. சிரிப்பு சிரிச்சுக்கிட்டே இருங்க. எப்பயுமே ஒரு புன்னகையுடன் நம் கண்ணை மூடி உட்காரும் பொழுது கூட நம்ம என்ன பண்ணோம், ஒரு புன்னகையோடு உட்கார்ந்து தியானம் செய்தோம் ஆனால் நமக்கு சக்தி என்பது ஜாஸ்தியாக இருக்கும், அதிகமாக இருக்கும். அந்த அந்த எனர்ஜி, ஆற்றல் அப்படின்னு சொல்லி இருக்கும் பொழுது, பிரச்சனைகள் நம்ம தானே உருவாக்கணும், நம்மளே சரி செஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு புரிதல் வர வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்னா, தொடர்ந்து தியானம் செய்ய வேண்டும். மற்றவர்களுடைய அனுபவங்களை மட்டும் கேட்க வேண்டும். தியானம் செய்துவிட்டு மற்றவர்களுடன் உட்கார்ந்து வம்பு பேசுதல், உலகாய விஷயங்களிலே ஆர்வம் காட்டுதல், இப்படி இருந்தோமானால் பிரச்சனைகள் வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் பிரச்சனைகளை நாம் உருவாக்கினோம், உருவாக்கிய பிரச்சனையை நாமே தீர்த்து கொள்வோம். அதை தீர்ப்பதற்கான ஒரு கருவி தியானம், புத்தகம் வாசித்தல், சஜ்ஜன சாங்கத்தியம், எல்லோருடைய அனுபவங்களையும் கேட்டல், சர்வீஸ். நிறைய பேருக்கு தியானத்தை போய் சொல்லுங்க. நம்மளால முடிஞ்ச விஷயங்கள் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். ஒரு விதையை போடுங்க, அது மழை வரும்போது கண்டிப்பாக முளைக்கும். நம்மால் ஒருவர் இந்த சைவமாக மாறினால் கூட என்னாகும், எவ்வளவு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும் இல்லையா? அதை தொடர்ந்து செய்வோம், தியானம் செய்வோம். நன்றி.